நரி தின்னு தின்னு பழக்கம் ஆயிடுச்சு. இந்த காலத்துல காட்டிலே வாழ்ந்த சோறு தண்ணி கிடையாது. அப்ப நரி அடிச்சு சுட்டி தான் சாப்பிடுவோம்.
ம்.
இல்லைன்னா முதல்ல காட்டிலே தான் இருப்போம்.
ம்.
ஊ ஊருக்குள்ளே நம்ம இருக்க மாட்டோம். உணவு முறையில் கறி சாப்பிட்றதா நரி கறி, பூனை கறி, கீரி கறி, அப்புறம் இந்த மொசை கறி.
ம். ம். ம்.
ஒருத்தன் தலையில விழுந்துருச்சு, தப்பிச்சிட்டு.
தலையிலே விழுந்துருச்சா?
ஆமாம்.
ஆ.
அப்புறம் அந்த லாஸ்ட்ல ஒரு வீடு வந்து அப்படியே ஒரு பொம்பளை பிள்ளைல உக்காந்தது அப்படியே.
ம். ம்.
தூங்கும் போது ஆறு ஏழு பேர் அப்படியே சேர்ந்து சேர்ந்தே தூங்கிடுவாங்க.
ம்.
வெட்டு குத்து எல்லாம் இருக்கு.
பேசுவாங்க. ம்.
எல்லாம் சண்டை போடுவாங்க. பொம்பளை பொம்பளை எல்லாம் சண்டை போடுவோம்.
நம்ம ஜாதியில் வந்து சாராயம் குடிப்போம், பிராந்தி குடிப்போம், பட்டை சாராயம் அடிப்போம்.
சரி.
நைட்டில் பன்னெண்டு மணிக்கு கட்டி விட்டுருவோம்.
நைட் பன்னெண்டு மணிக்கா?
ஆமாம், பொழுது கட்ட மாட்டோம்.
ஆ. ம்.
பொழுது கட்டினா பொம்பளை சத்தி போவோம். அந்த காலத்துல எல்லாம் குடிச்சு கட்டி ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா ஒன்றா ஒன்றா ஒன்றா.
ஆ.
ஆடு மட்டும் நாங்கள் தலை அறுத்தி அந்த ரத்தம் இருக்குல்ல, எங்கள் ஆளுங்க எங்கள் பசங்க குடிப்பாங்க அது.
ம். அப்படியா? நைட் டைம்ல எப்படிங்கக்கா? பயமா இருக்கும் இல்லையா?
நைட்டு டைம் பயமாக தான் இருக்கும். அவங்க வீட்டுக்காரர் தான் கூட்டிகிட்டு போவாங்க. நான்
உங்களோட இதுல தான் நீங்க திருமணம் பண்ணிக்கணும். வேற இதுல நீங்க திருமணம் பண்ணிக்க கூடாது இல்லையா?
அதெல்லாம் பண்ணிக்குவோம். அதெல்லாம் பண்ணிட்டா ஊர்ல சேர்த்த மாட்டாங்கண்ணா.
ம்.
அதில் வெளியே அனுப்பிடுவாங்க.
ம்.
இதெல்லாம் மழை பெஞ்சி இத்து போயிடுச்சு.
ம்.
அப்புறம் நாங்கள் இருக்கிறதே ஆபத்தான இருக்குது. அது எப்போ உடிஞ்சு விழுமோ என்னவோ தெரியாது எங்களுக்கு.
உங்களை நரிக்குறவர்கள் சொல்றாங்க இல்லையா?
நம்ம அந்த காலத்தை காட்டுராஜா நரி தின்னு தின்னு பழக்கம் ஆயிடுச்சு.
ம். சரிங்க.
அதனால நரி குறவன்னு சொல்றாங்க.
ம்.
நரி குறவன், நரினாக்கா அந்த காலத்துல காட்டிலே வாழ்ந்த சோறு தண்ணி கிடையாது.
ம்.
அப்போ நரி அடிச்சு சுட்டி தான் சாப்பிடுவோம் அப்போ அந்த காலத்தில்.
ம். அப்ப ம்.
அதனால அந்த நரி நரி குறவன்னு பேர் வச்சுட்டாங்க. நரி சாப்பிட்றவங்க நரி குறவன்.
ம். ம்.
அதனால நான் நாங்கள் நரி கும்பலில் கொடுத்தா பழிக்கிடுவோம், ஆனால் நமக்கு பழிக்காது.
ம். பலிக்காது.
ஆமாம். இப்போ இந்த பத்து பதினஞ்சு வருஷம் தான் இந்த வீடு வாசல் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆச்சு இது கொடுத்து.
ம்.
இல்லைன்னா முதல்ல காட்டில் தான் இருப்போம்.
ம்.
ஊ ஊருக்குள்ளே நம்ம இருக்க மாட்டோம். காட்டில் ஓரத்தில் போய் ஒரு குடிசை மாதிரி போட்டு தங்குவோம்.
ம். ம்.
போய் வியாபாரம் பார்த்துட்டு ஊசி பாசி கொண்டு போய் வியாபாரம் பார்த்து பார்த்து வந்துடுவோம்.
உங்களோட தொழிலே அதான், பாரம்பரிய தொழிலே தான்.
அது அதே தொழில் தான் நமக்கு. தொழிலும் ஊசி பாசி தான்.
திருமணம் உங்க இதுல நீங்க பண்ணி வைக்கிறீங்க இல்லையா, உங்க ஆளுகளுக்குள்ள உங்களோட முறைப்படி.
நம்ம ஜாதியில் வந்து சாராயம் குடிப்போம், பிராந்தி குடிப்போம், பட்டை சாராயம் அடிப்போம்.
சரி. ஆ.
அவ்வளோதான். கல்யாணம் பண்ணி ஒரு கரவமணி எடுத்து நைட்டில் பன்னெண்டு மணிக்கு கட்டி விட்டுருவோம்.
நைட் பன்னெண்டு மணிக்கா?
ஆமாம், பொழுது கட்ட மாட்டோம்.
ஆ. ம்.
பொழுது கட்டினா பொம்பளை சத்தி போவோம். அதுக்காக தான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தாலி கட்டுவோம்.
ஓ, நைட் பன்னெண்டு மணிக்கு தான் தாலி கட்டுவீங்களா?
ஆமாம், ஆனால் யாருக்கிட்டையும் போகாது.
ஆ.
அப்போ பன்னெண்டு மணிக்கு கட்டினா அந்த பொம்பளை யாருக்கிட்டையும் போகக்கூடாது.
ஆ.
அப்படி ஒரு ஜாதி நம்ம ஜாதியில்.
ம். ம்.
வேறு ஒருத்தர் கூட அவங்களே பிடிச்சி கொடுத்துருவோம்.
நீங்க பேசுறீங்க இல்லையா மொழி, அது என்ன மொழி?
எங்களுக்கு மொழி இல்லைண்ணா.
மொழி இல்லையா?
எங்கள் ஜாதிக்கு நரிக்குறக்கு மொழி இல்லை.
ஆ.
உங்களுக்கு தமிழ்.
ஹிந்தி, மலையாளம், தமிழ், அது எல்லாமே கலந்து வரும்.
ஆ.
எல்லாமே பேசினா எங்களுக்கு புரியும். ஹிந்தி புரியும், மலையாளம் புரியும்,
ஆனா எழுத்து இல்லை எங்களுக்கு.
ம்.
எழுத்து தெரியாது. எழுத்து இல்லை, தமிழில் தான் படிப்போம்.
ம்.
குழந்தைங்களும் தமிழில் தான் படிக்கிறாங்க.
தமிழ் இங்கிலீஷ் எல்லாமே படிப்பாங்க.
ம்.
எங்களுக்குன்னு மொழி இருந்தால் எங்களுக்குன்னு ஒரு நாடு தனியாக இருந்திருக்கும். எங்கள் நாடுன்னு ஒன்று இருந்திருக்கும், எங்களுக்குன்னு எழுத்து இருந்திருக்கும்.
ஆமா,
அந்த மாதிரி எதுவும் இல்லை. எங்களுக்கு எழுத்து எல்லாமே தமிழில் தான்.
எதுவுமே இல்லை.
ஆ.
ஆனா எங்க பாஷையில நாங்க பேசுவோம், அவ்வளவுதான். ஹிந்தி எல்லாம் புரியும்.
ஹிந்தி வரும்.
சாப்பாடு இதெல்லாம் சொல்லுவோம்.
நம்ம நாங்கள் பா
அது எங்க பாஷையில தானு பானி அப்படி எல்லாம் சொல்லுவோம்.
ஆ.
அது அந்த பாஷை வந்து மராட்டா பாஷை.
அந்த மாதிரி பாஷை.
உங்க குழந்தைங்கள படிக்கிறதுக்கெல்லாம் எங்க போவாங்க?
பள்ளிக்கூடம் இங்கே தான் படிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த சார் இந்த பள்ளிக்கூடம் இங்கே தான் படிச்சுக்கிட்டு,
ம். எத்தனாவது வரைக்கும் இருக்கு?
இங்கே அஞ்சாவது, அங்கே போனால் ஆறாவது, இங்கே போனால் ஒரு எட் பத்தாவது படிக்குது.
ஆ. ம். நீங்கெல்லாம் என்ன தொழில் செய்றீங்க?
ஊசி பாசி தான்.
ம்.
ஏதோ ஒரு பட்டை சோம்பு கிராம்பு போனால் ஒரு ஐம்பது அறுபது கிடைக்குது.
ம். ம்.
லாபம் வந்தால் ஏதோ மக்கள் சாப்பிட்றோம். மழை வந்தால் உள்ளே போய் படுக்க முடியாது, தண்ணி அப்படியே கொட்டிகிட்டே இருக்கும்.
எல்லா வீட்லயுமா?
எல்லாம் வீட்டில் தான், ஒரே வீட்டில் தான் அப்படியே தானே எல்லா பேரும் ஒட்டக்க தானே கட்டி கொடுத்தாங்க சார்.
ம். ம்.
இன்னும் யாரும் இந்த மாதிரி கட்டி கொடுக்கல.
ம்.
நம்ம வந்தது எல்லாம் கட்டி வசதி கொடுத்தாங்க. அந்த அம்மாமே இல்லை.
இதெல்லாம் மழை பெஞ்சி இத்து போயிடுச்சு.
ம்.
அப்புறம் நாங்கள் இருக்கிறதே ஆபத்தான இருக்குது. அது எப்போ ஒடிஞ்சு விழுமோ என்னவோ தெரியாது எங்களுக்கு. எப்போ எப்போ வேணாலும் ஒடிஞ்சு விழுந்துடலாம். மழை மழை காலம் வந்துருச்சுன்னா வெளியே தான் ஸ்கூலில் தான் போய் தூங்குவோம் நாங்களாம்.
இந்த பக்கத்துல இருக்க ஸ்கூலா?
ஆ ப பக்கத்தில் ஸ்கூலில் தான் தூங்குவோம்.
ம்.
நீங்கள் வேணால் உள்ளே பாருங்கள், அப்படியே மழை சொட்டு சொட்டாக விழுந்து அப்படியே நனைஞ்சிரும், வீடு ஃபுல்லாக நனைஞ்சிரும்.
ம். வீட்டுக்குள்ள தூங்குறதுக்கே பயமா தான் இருக்கா?
பயமா இருக்கு. ஆமா, வீட்டுக்கு பயமா இருக்கு. எல்லாமே வெளியே இந்த ரோடுல பறக்குறாங்க இப்போ குழந்தையெல்லாம் எடுத்து.
ம்.
நாங்களும் வெளியே தான் தூங்குறோம். இந்த வீடு எல்லாமே ஓடு போடுற காசு இருந்தா ஓடு போடுவாங்க.
ம். ம்.
இது எதுவும் இல்லாம என்ன பண்ணுவாங்க? ஏழை மக்கள் எங்கே போவாங்க? அதுக்கு தான் ஏதோ ஒரு ஆமா
இப்ப நீங்க எல்லாம் வேலைக்கு போறீங்க இல்லையா? நீங்க வேலைக்கு போய் நீங்க உங்களோட வீட்டை ரெடி பண்ண முடியாதா?
பண்ண முடியும்ண்ணா.
ம்.
நாங்கள் ஆர்டர் வந்து தானே பண்ண முடியும். சும்மாவே எங்கள் காசு வச்சு எல்லாமே ஆட் பண்ண முடியுமா?
ம்.
கவர்மெண்ட்ல காசு கொஞ்சம் வந்தால் எங்கள் காசு வச்சு நாங்கள் கட்ட முடியும்ண்ணா. இப்போ எல்லா ஊரில் அப்படி தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
பாதி வந்து காசு கொடுக்குறாங்க, பாதி எங்கள் காசு போட்டு நாங்கள் கட்டுறோம்.
ம்.
எங்கள் காசில் எப்படி அண்ணா எல்லா வீடு கட்ட முடியும்? ஒரு அஞ்சு லட்சம் வேணும் கட்டுறக்கு.
ம்.
இப்போ எங்களோடது ஒரு மூணு லட்சம் ரெண்டு லட்சம் இருந்தால் நாங்கள் கட்டலாம். அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். எங்கள் நாங்கள் வியாபாரத்துக்கு என்ன பட்டை கிராம்பு வியாபாரம். அது ஒரு நாளைக்கு என்ன முந்நூறுபா இரநூறுபா அப்படி தான் கிடைக்கும்.
ம். ம்.
நாங்கள் எங்கே போகிறது?
ஐயப்பனுக்கு முருகனுக்கெல்லாம் மாலை போடுறாங்க இல்லைங்களா?
நம்ம தான் கட்டி கொடுக்குறோம்.
நீங்க தானா?
நாங்கள் டெல்லி போய் டெல்லி போய் அந்த பாசி கொண்டாந்து இப்படி கட்டி கம்பி வச்சு கம்பி வச்சு அதில் கட்டி இப்படி சேர்த்து வருஷத்துக்கு ஒரு தரம் போய் கொடுப்போம் கடைக்கு.
ம். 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 ம்.
கார்த்தி ஒன்றாந்தேதிக்கெல்லாம் கொடுத்துருவோம்.
ம். ஆளுக்கு மட்டும் தான் பண்றாங்கன்னா வேற யாராவது இது கேரளாலையும் பண்றாங்க.
நம்ம மட்டும் கேரளாலையும் பண்ணுறாங்க. கேரளாலையும் அவங்க அது குடிய ஆள்.
ம்.
இது நம்ம தான் காட்டினது.
ம்.
நம்ம கடையில் பழகி போய் அதை அவங்க கட்டி தயார் பண்ணுறாங்க.
இப்ப வந்து இது ஒரு பாரம்பரிய தொழிலே உங்களுக்கு அந்த மாதிரி ஆகி போச்சுங்க.
நமக்கு இது பாரம்பரிய தொழில் தான்.
ஏன்னா உங்களோட இதுல தான் நீங்க திருமணம் பண்ணிக்கணும், வேற இதுல நீங்க திருமணம் பண்ணிக்க கூடாது இல்லையா?
அதெல்லாம் பண்ணிக்குவோம். அதெல்லாம் பண்ணிட்டா ஊர்லேயே சேர்த்த மாட்டாங்கண்ணா.
ம்.
அதில் வெளியே அனுப்பிடுவாங்க.
ம்.
வேற ஜாதிக்கு கல்யாணம் பண்ணால் ஊர்லேயே சேர்த்த மாட்டாங்க.
ம். ம்.
எங்கள் ஆளுங்களும் எங்கள் ஆளுங்களுக்குள்ள தான் கல்யாணம் பண்ணணும்.
ம். உங்களுடைய உணவு முறையெல்லாம் எப்படிங்கய்யா?
உணவு முறையில் கறி சாப்பிட்றதா நரிக்கறி, பூனைக்கறி, கீரிக்கறி, அப்புறம் இந்த மொசக்கறி.
ம். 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 ம்.
நம்ம
கா- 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 காடை கௌதாரி.
ஆ.
ஆனால் ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி வாங்கி சாப்பிட்றது அவ்வளோ வசதி கிடையாது.
ஆ.
அதனால காட்டுள்ள பொருளை தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
எப்பயும் அப்படிதான் சாப்பிட்றீங்களா?
எப்போ இப்போ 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 அதே மாதிரி தான்.
உங்களுக்கு தண்ணீர் வசதி, இந்த பாத்ரூம் எல்லாம் உங்களுக்கு எப்படி இங்கெல்லாம் இருக்கா?
ஆனால் தண்ணி ஃபஸ்ட்டு வந்து தினமும் வந்துக்கிட்டே இருந்தது.
சரி.
இப்போ ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு தான் வருது. அதுவும் கொஞ்ச நேரம் தான் விழுகும், நின்றுரும் தண்ணி.
ம்.
நம்மெல்லாம் முண்டி முண்டி வச்சுக்கணும்.
ம்.
பாத்ரூம் எல்லாம் கட்டி கொடுத்தாங்க, ஆனால் யாருமே போகிறது இல்லைண்ணா.
ம். ம்.
ஏன்னா தண்ணி இருந்தால் தானே போக முடியும்.
ம்.
தண்ணி இருந்தால் தான் உள்ளே போய் முண்டி போட முடியும்.
ம்.
தண்ணி இல்லாமல் எப்படி நான் பாத்ரூம் போக முடியும்?
ம்.
அதுதான் வெளியே வெளியே எல்லா பேரும் எல்லாம் காட்டுக்குள்ளே தான் போவாங்க.
ம். காட்டுக்குள்ள சரி ஜென்ஸ் போய்ப்பாங்க, லேடிஸு
அதுவும் காட்டுக்குள்ளே தான் போவாங்க. அவங்க தனியாக இவங்க தனியாக போவாங்க.
நைட் டைம்ல எப்படிங்கக்கா? பயமா இருக்கும் இல்லையா?
நைட்டு டைம் பயமாக தான் இருக்கும். அவங்க வீட்டுக்காரர் தான் கூட்டிகிட்டு போவாங்கண்ணா.
ம்.
அவங்க நின்னாலும் அவங்க காட்டுக்குள்ளே போயிட்டு வந்துடுவாங்க.
ம்.
அவ்வளோதாண்ணா. கட்டி கொடுத்தாங்க, ஆனால் யாருமே போகிறதில்ல.
ம்.
சில பேர் பாத்ரூமே உடச்சிட்டாங்க. வீடெல்லாம் கப் இடம் பத்தலைன்னு சொல்லி எல்லாம் உடச்சிட்டாங்க வீடு கட்டுறக்காக.
ம். என்னதுங்க சுட்டுட்டு இருக்கீங்க?
இது சாப்பிட்றதுக்கு தான். கோழி கோழி தோல், கோழி தோல் சாப்பிட்றது.
கோழியா? ஆ ஆ. என்ன வீடெல்லாம் ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னு சொல்றாங்க.
கட்டித்தரோம் கட்டித்தரோம்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே வர்றது இல்லைங்க.
ம். நீங்க உணவு முறை எப்பயுமே டெய்லி கறி தான் சாப்பிடுவீங்களா?
டெய்லி யார் சாப்பிட்றாங்க? வாரத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் தான் சாப்பிட்றோம்.
வாரத்துக்கு ஒரு நாள் தானே? என்ன வியாபாரத்துக்கு போறீங்க?
இது நம்ம பத்து ரூபா பாக்கெட் பட்டை கிராம்பு அது கடையில் வாங்கி பேக் பண்ணி அதில் கிடைக்கும்.
ம். ம்.
ஒரு ஒரு ஆயிரரூவா ஜாமான் வாங்கினா ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா கிடைக்கும்.
ஒரு முந்நூறுரூவா லாபம் கிடைக்குமா?
முந்நூறுரூவா லாபம் கிடைக்கும்.
யாராவது கவர்மெண்ட் அதிகாரி யாராவது இங்க வந்து பார்த்துருக்காங்களா?
அதான் நிறைய பேர் பார்த்து பா
உள்ளே நிற்க முடியாதுண்ணே, உள்ளே நிற்க முடியாது.
ஆ.
குழந்தைங்க எல்லாம் துணி எல்லாம் அப்படியே வெளிச்சு அப்படியே துணி எல்லாம் இந்த துணி
நிறைய பேர் பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க.
ம்.
இந்த தூங்குறதுக்கு இடமு அப்படியே வெளிந்த போனால் இந்த பள்ளிக்கூடம் உள்ளதை போய் தூங்கணும்.
ம்.
அந்த வீடு இப்பதான் கட்டி கொடுத்தாங்க.
சரி.
அந்த காலத்துல எல்லாம் குடிச்சு கட்டி ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா ஒன்னா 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 ரெண்டு ரெண்டா ஜோடி ஜோடியா படுத்து பதினஞ்சு பிள்ளை, பத்து பன்னெண்டு பிள்ளை, பதினஞ்சு பிள்ளை, இருபது பிள்ளை அப்படியே பெற்றுக்குவோம்.
ஆ. ஆ. ஆ.
இப்பதான் அந்த வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
எனக்கு ஏழு எட்டு குழந்தை.
ஏழு குழந்தைங்களா? எட்டு குழந்தையா? உங்களோட வீடு ரொம்ப டேமேஜா இருக்குங்களா?
ஆமாண்ணா, ரொம்ப டேமேஜ். ரொம்ப இது கட்டியால இருபது வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இது மாமனார் வீடு.
ம்.
எல்லாமே ஆர்டர் வரும். நான் எல்லாம் க எழுதி போட்டிருக்கோம்.
ம்.
புது வீடு கட்டுறதுக்கு எல்லாம் எழுதி கவர்மெண்ட் எழுதி போட்டிருக்கோம்.
ம்.
அவங்களும் ஆர்டர் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் எப்போ வருந்தா தெரியல.
நம்ம பேரே ஊசி பாசின்னு தான் சொல்லுவாங்க எங்கிட்ட எல்லாம்.
ம்.
ஆனால் நரிக்குறம் வரும், ஊசி பாசிங்க வரும்.
இந்த சாமியும் சாமின்னு சொல்றீங்களா, அது என்னது?
அது காளி. உங்களுக்கு வந்து சாமின்னு சொல்கிறோம்.
ம்.
சாமி என்ன சாமி இப்படி பண்ணுறீங்க அப்படி இப்படி ச- ச- சாமின்னு தான் வரும்.
ம்.
ஆனால் வேறு அண்ணன் மின்னன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
எங்கே பார்த்தா சாமி என்ன சாமி இப்படி பண்ணுறீங்க ஐயா, ஏதோ பார்த்து நமக்கு ஏதோ உதவி பண்ணுங்க செய்யுங்க அப்படி தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த சாமி தான் வரும், நம்ம பேசெல்லாம் சாமி தான் வரும்.
காளியம்மன்.
காளியம்மன். எங்க கோயில் இருக்குங்களா?
அது உள்ளே வச்சிருக்கோம், வீட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
ஓ, எல்லார் வீட்லயும் வீட்டுக்குள்ளதான் இருக்குங்களா?
வீட்டுக்குள்ளே தான் இருக்கும், வெளியெல்லாம் வைக்க மாட்டோம். உள்ள அது வந்து எங்கள் சாமியை நாங்கள் உள்ளே தான் வைக்கணும், கீழே எல்லாம் வெளியெல்லாம் வைக்கக்கூடாது.
ஏன் வெளியே வைக்க மாட்டீங்க? ம் ம்.
அது நடக்கும்.
இல்ல, எல்லா ஊர்லயும் திருவிழாலாம் நடக்கும் இல்லைங்களா?
அது வந்து ஒரு வருஷம் கழிச்சு செய்வோம், ஒரு மாதம் கழிச்சு செய்வோம், எப்போ வேணால் நாங்கள் செய்வோம்.
அது எப்படி எல்லாம் செய்வீங்க?
அது வந்து ஆடு வாங்கணும், அதுக்கு வந்து இந்த பொரியெல்லாம் இதெல்லாம் அந்த இதெல்லாம் சாமிக்கு வைக்கிறோம்ல, தேங்காய் பூ எல்லாமே வாங்குவோம்.
ம் ம்
வெளியே எப்படி செய்கிறோமோ எல்லாமே அப்படியே செய்வோம் நாங்கள்.
ம்
ஆனால் ஆடு மட்டும் நாங்கள் தலை அறுத்தி அந்த ரத்தம் இருக்குல்ல, எங்கள் ஆளுங்க எங்கள் பசங்க குடிப்பாங்க, அது குடிப்பாங்க.
ம். அப்படியா? ஆ
அது குடிச்சாதான் அவங்களுக்கு ஒரு இது மரியாதை.
ஆ. எத்தனை நாளைக்கு திருவிழா நடக்குங்க?
அது வந்து ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி ஆகும்.
மூணு நாள்.
ம்
நீங்க திருவிழா நடக்கும்போது நீங்க நல்லா ஜாலியா இருக்குமா?
ஜாலியாக பாட்டெல்லாம் போட்டி குடிச்சிட்டு இதெல்லாம் சண்டையும் போடுவாங்க, ஆடிக்கிட்டே இருப்பாங்க, டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ. ம். இந்த மாதிரி வீடு எல்லாம் பிரச்சனை இருக்கு இல்லையா?
ஆமாம்
இப்ப நீங்க உங்க ஆளுகளுக்கெல்லாம் இங்க தலைவர் இருப்பீங்க இல்லையா? நீங்க கவர்மெண்ட் அதிகாரிகிட்ட போயிட்டு நீங்க ஏதாவது ஆ.
ஆமாம், பேசிதான் வா பேசி தான் இருக்கும். சைரன் சைரன் சொல்கிறாங்க, ஒன்றுமே காணும்.
இடம் தரேன்னு சொன்னாங்க, இன்னும்
ம்
அதுவும் இல்லை.
ம்.
மேடம் வீடெல்லாம் ரெடி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, அதுவும் கிடையாது.
வீடு எப்ப வேணா இடிஞ்சு விழுகும் இல்லையா? தூங்குறதுக்கே பயமா இருக்கு இல்லையா?
தூங்குறது பயம் இருக்கு. மேலே உழுந்துடுச்சு, அதை மாதிரி இடிச்சு கட்டிருக்க மாதிரி ஒருத்தன் தலையில உழுந்துடுச்சு, தப்பிச்சிட்டு.
ம். காலையில விழுந்துருச்சா?
ஆமாம்.
ஆ.
அப்புறம் அந்த லாஸ்ட்ல ஒரு வீடு வந்து அப்படியே ஒரு பொம்பளை பிள்ளைல உக்காந்தது, அப்படியே
ம்.
அமுக்கிடுச்சு.
அமுக்கிடுச்சு.
அப்புறம் என்னாச்சுங்க உங்களுக்கு?
அப்புறம் எல்லாம் தூக்கி காப்பாற்றிட்டோம், ஒன்றும் ஒன்றும் சேதம் ஒன்றும் போல.
அது நடந்து எவ்வளவு நாள் ஆச்சுங்க?
அது வந்து இப்போ ரெண்டு மூணு மாதம் ஆச்சு.
எத்தனை பேர் இருப்பீங்க இங்க?
இங்க ஒரு நூறு குடும்பம் இருக்குண்ணா.
இது வந்து கணக்கு நூறு வீட்டில் பத்து பேர் பதினஞ்சு பேர் அப்படி இருப்பாங்க.
நூறு குடும்பம் இருக்கு. ஆ. ஒரு வீட்டுல இங்க எத்தனை பேர் சராசரியா தூங்குவாங்க?
ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு நாலு அஞ்சு ஆறு பேர் அப்படி
ஒரு வீட்டில் ரெண்டு குடும்பம் இருக்குங்க.
ஒரு வீட்டுல ரெண்டு குடும்பம் இருப்பீங்க.
ஆ ரெண்டு குடும்பம் இருப்பாங்க.
ரெண்டு குடும்பம் இருக்குங்க.
ஆனால் தூங்கும்போது ஆறு ஏழு பேர் அப்படி சேர்ந்து சேர்ந்தே தூங்கிடுவாங்க.
ம் ம். ஆனா உங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை வந்தாலும் ஆ
சண்டை போடுவாங்க, ஆனால் நாலஞ்சு சேர்ந்து மறுபடியும் பேசுவாங்க.
ஆ
அது எத்தனை நாள் போனாலும் மறுபடியும் வந்து பேசுவாங்க. வெத்து குத்து எல்லாம் இருக்கு, எல்லாம் சண்டை போடுவாங்க, பொம்பளை பொம்பளை எல்லாம் சண்டை போடுவோம்.
பேசுவாங்க. ம் ம்.
மறுபடியும் காலையில இருந்து மறுபடியும் பேசிடுவோம்.
ஆனா அதிகமா கோவம் வருமே உங்களுக்கெல்லாம்?
கோவம் தான் இருக்கும், சண்டை போட்டால் நிறைய கோவம் தான் வரும்.
ஆ.
ரொம்ப பிரச்சனை ஆயிருக்கு இங்கெல்லாம், ரொம்ப பிரச்சனை ஆயிருக்கு.
ம்
ஆனால் பேசுகிறவங்க பேசுவாங்க, பேசாத ஆளுங்க அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க உட்காருவாங்க, அவ்வளோதான், யாருமே வர மாட்டாங்க.
ம் ம்.
ஆனால் இது வந்து மாலை பல ரேட் இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அஞ்சு ரூபா இருக்குது, ஆறு ரூபா இருக்குது, பத்து ரூபா இருக்குது, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா அப்படி.
ம் ம். ஆனா கடையில போய் இதை வாங்கும்போது ரேட் அதிகமா இருக்கும்.
க அவங்க ரேட் அதிகம் விற்கிறாங்க.
ம்
நம்மகிட்ட நூறு மாலை வந்து ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறு அப்படி.
ம் ம்
இப்போ கடைக்காரர் வாங்குவாங்க. கடை இப்போல்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா பண்ணுறாங்க.
ம் ம்.
கடைக்காரர் நூற்றம்பது ரூபா விற்கிறாங்க. நம்மக்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அதில் வாங்குறாங்க மாலை, நல்ல நல்ல மாலை சொல்லி
ஆனா நீங்களே டைரக்டா போய் ஒரு கடையை போட்டு இது விற்கலாம் இல்லையா?
இப்போ விற்கிறோம், அதுவும் விற்கிறோம்.
சரி, இப்ப நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சொல்லிருங்க.
எல்லா பேர் பாருங்க, இந்த வீடெல்லாம் ஒடிஞ்சு ஒடிஞ்சு விழுகிறாங்க, எல்லாம் ரோடுல தூங்குறாங்க.
ம் ம்.
எங்களுக்கு வீடு ஆர்டர் வரணும், அவ்வளோதான். பயந்து பயந்து எல்லாம் வெளியே தான் தூங்குறாங்க.
வெளியே
பயந்து பயந்து வெளியே தான் தூங்குறாங்களா?
வெளியே தான் தூங்குறாங்க.
ஆஹ் நண்பர்களே, இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே நீங்க ஷேர் பண்ணணும். அப்பதான் இவங்களுக்கு ஏதாவது விடிவு காலம் கண்டிப்பா பிறக்கும். இந்த வீடியோவை மறக்காம எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோல மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பவிதா. நன்றி, வணக்கம்.